Hi, praise Lord. எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தருக்குள் சுகமாயிருப்பீர்கள் என்று சொல்லி நான் கர்த்தருக்குள்ளாக விசுவாசிக்கிறேன். சரி, இன்றைய தினத்திலே நான் ஆண்டவரிடத்துல எதை குறித்து ஆண்டவர் சித்தமாக இருக்கிறார், என்ன வெளிப்பாடு கொடுக்கிறார், எதை குறித்து நான் பேச வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல கேட்டபோது ஆண்டவர் சொன்னார், தேவ ஜனமாகிய நீங்கள் ஒரு பர்வதத்தை உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறீங்க. ஒரு பெரிய ஒரு போராட்டம் உங்களுக்கு முன்பாக இருக்கிறது. அநேகர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மலை போல ஒரு பிரச்சனை வந்துருச்சு பிரதர், ஐயோ அதை என்னால் தாண்டி போகக்கூடாதபடிக்கு அப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சு, இதிலிருந்து யார் என்னை மீட்கக்கூடும், யார் எனக்கு உதவி செய்யக்கூடும், இது மலை போல பிரச்சனையாச்சே, நல்ல செல்வாக்குடையவர்களே பணம் உடையவங்களே இந்த மாதிரி பிரச்சனை வந்துருச்சுன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ஆனா எனக்கு போய் இவ்வளோ பெரிய கஷ்டம் ஒரு போராட்டம் வந்துருச்சு, நான் எம்மாத்திரம் என்று சொல்லி. நான் ஒரு காரியம் சொல்லி கொடுக்கட்டுமா உங்களுக்கு? சகேரியா என்ற ஒரு புஸ்தகம் வேதத்திலே இருக்கிறது. அதில் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நீங்கள் எடுத்து வாசித்து பாருங்க. மாபெரும் பர்வதமே நீ எம்மாத்திரம், ஜெருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமி ஆவாய். அந்த மகா பெரிய ஒரு பர்வதம் எம்மாத்திரம் என்று ஆண்டவர் கேட்கிறார். அவர் சொல்லுகிறார், ஜெருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமி ஆவாய் என்று சொல்லி. அப்படி எல்லாவற்றையும் ஒன்றுமில்லாமல் உங்களுக்கு முன்பாக கர்த்தர் சமபூமி ஆக்கி வனாந்தரத்திலே ஆறுகளை உண்டு பண்ண தேவன், ஒரு செங்கடலை பிளந்து தன் ஜனத்தை கடத்தி சென்ற தெய்வன் உங்களுக்கு எப்படி கைவிடுவார்? ஆகையால் நீங்க என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உங்கள் வாழ்க்கையை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். ஆண்டவரோடு இருக்கிற ஐக்கியத்திலே நீங்கள் சீர்பட வேண்டும். ஒருவேளை கர்த்தருக்கும் உங்களுக்கும் முன்பாக ஏதாவது ஒரு பிளவு இருந்துச்சு, ஏதோ ஒரு குறை இருந்துச்சு, ஏதோ ஒரு கெட்ட சுவாபம், யாரையோ நீங்க மன்னிக்காம இருக்கிறீங்க, யார் பேர்லயோ ஏதோ குரோதம் கொண்டு கோபம் கொண்டு இருக்கிறீங்க. ஒருவேளை நியாயம் உங்க பக்கத்துல இருக்கலாம், அவங்க கட்டாயம் உங்களுக்கு தப்பு செஞ்சிருக்கலாம். அதை நிமித்தம் நீங்க அவங்க பேர்ல கோபமா இருந்தீங்கன்னா கூட அவர்களை மன்னித்து விடுங்கள். அந்த கிருபையை நீங்கள் தினமும் கேட்க வேண்டும். ஊழியக்காரங்க கூட அப்படி இப்படின்னு மேடையில பிரசங்கம் பண்ணுவாங்க. ஆனா யாராவது ஏதாவது அவங்கள சொல்லிட்டாங்கன்னா அவங்க இடத்துல ஜெபத்திற்கு வர விசுவாசியா கூட இருக்கட்டும், அவங்கள ஒதுக்கி வைப்பாங்க. ஆகையாலே கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்கள் உங்களுக்கும் கர்த்தருக்கும் இருக்கிற ஐக்கியத்திலே முதலாவது சீர்படுத்தி கொள்ள வேண்டும். அதன் பிறகு நீங்கள் பாருங்க, மகா பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமி ஆவாய் என்று சொன்னபடி உங்களுக்கு முன்பாக இருக்கிற எப்பேற்பட்ட ஒரு பிரச்சனையும் போராட்டமும் எப்பேற்பட்ட பலவானா இருந்தாலும் சரி, அதை கர்த்தர் ஒன்றுமில்லாமல் மாற்றி போடுவார். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். திடன் கொள்ளுங்கள், விசுவாசத்திலே உறுதியாயிருங்கள். கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.